மரபு தொடர் அதற்கான பொருள். லாஸ்ட் குரூப் 2 எக்ஸாம்ல கூட கடுக்காய் கொடுத்தல் அப்படின்னு ஒரு மரபு தொடர் கொடுத்துட்டு அதற்கான பொருளை கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி இருக்கிற மரபு தொடர்களை நம்ம தினம்தோறும், ஓகேங்களா, ஒரு நாளைக்கு ஒரு 4 மரபு தொடர்களை தினம்தோறும் பார்த்துட்டு வர போறோம். இன்னைக்கான 4 மரபு தொடர்கள் இதுதான். அதற்கான பொருள்களை பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பாருங்க, அரை மனிதன். படிக்கும் போதே நமக்கு ஓரளவுக்கு ஆன்சரை கெஸ் பண்ணிருக்கலாம். அரை மனிதன் அப்படின்னா என்னன்னா மதிப்பு குறைந்தவன். என்னது? மதிப்பு குறைந்தவன். ஓகேங்களா? அரை மனிதன்னா மதிப்பு குறைந்தவன், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததா அறப்பறித்தல். ஓகேங்களா? அதற்கான பொருள் என்னன்னா கொழித்தெடுத்தல் அப்படின்னு புத்தகத்துல கொடுத்திருக்காங்க. கொழித்தெடுத்தல், அது என்ன கொழித்தெடுத்தல்? இந்த பொருளே நமக்கு விளங்கலையே அப்படின்னு நிறைய பேருக்கு தோணும். கொழித்தெடுத்தல்னா ஒண்ணும் இல்ல, சலித்து எடுப்பது. ஓகேங்களா? நிறைய விஷயம் இருக்குன்னா இப்ப அரிசியை கூட சலித்து எடுப்பாங்களா, அந்த மாதிரி சலித்து எடுக்கிறது, பிரித்து எடுப்பது, அதற்கு பெயர் தான் கொழித்தெடுத்தல். ஓகேங்களா? அப்ப அறப்பறித்தல்னா என்னது? கொழித்தெடுத்தல்னு சொல்லலாம். அது அல்லாமல் பிரித்து எடுப்பதுன்னு சொல்லலாம், சலித்து எடுப்பதுன்னு சொல்லலாம். அது எல்லாமே அறப்பறித்தல். ஓகேங்களா? அடுத்ததா அரைகுலைய தலைகுலைய. ஓகேங்களா? படிக்கும் போதே பாருங்க, அரைகுலைய தலைகுலைய அப்படின்னா என்னன்னா மிக விரைவாய். ஓகேங்களா? மிக விரைவாய், ஓகேங்களா? அல்லது மிக விரைவாக அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஆக மொத்தத்துல சீக்கிரமா நடக்கிற ஒரு விஷயம், மிக விரைவாக. அடுத்ததா அரைகுறை. ஓகேங்களா? படிக்கும் போதே நமக்கு பொருள் புரிஞ்சுட்டு இருக்கும். அரைகுறைனா என்னது? முற்று பெறாமை. ஓகேங்களா? அல்லது முழுமை பெறாமை. ஓகேங்களா? முழுமை பெறாமை அல்லது முற்று பெறாமை. ஓகேங்களா? இந்த 4 மரபு தொடர்களையும் அதற்கான பொருள்களையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அரை மனிதன்னா மதிப்பு குறைந்தவன். அதுவே அறப்பறித்தல்னா கொழித்தெடுத்தல்னு சொல்லலாம், பிரித்தெடுத்தல்னு சொல்லலாம், அது அல்லாமல் சலித்து எடுத்தல் அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்ததா அரைகுலைய தலைகுலைய அப்படின்னா மிக விரைவாக, அரைகுறை அப்படின்னா முற்று பெறாமை. ஓகேங்களா? 4 மரபு தொடர்களையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. வரப்போற எக்ஸாமுக்கு நமக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.